Best Arts College in Chennai City. Chennai College of Arts and Science, OMR Karapakkam, Chennai. For more details, www.chennaiartscollege.com.
அன்பர்களே வணக்கம். இன்றைய தினம் 06.07.2025 ஞாயிற்றுக்கிழமை, விசாகம் நட்சத்திரம், தோல் உபாதை, தோல் வியாதி. சுத்தமில்லாமல் இருந்தால், ஏதேனும் கிருமிகள் தாக்குதல் என்றெல்லாம் பல உண்டு. பல வழிமுறைகள் சொல்லப்பட்டு இருக்கின்றன. அவ்வளவு வழிமுறைகளையும் நாம் பார்க்க இயலாது. ஒன்றை இன்று பார்ப்போம். சொல்லப்பட்ட அந்த ஒரு சூத்திரத்தை பார்ப்போம். இந்த தோல் வியாதிக்கு முக்கியமாக காட்டப்படுகின்ற கிரகங்கள் எவை எவை என்று சொன்னால் புதன், கேது. இது ஒப்புக்கொள்ளும்படிதான் இருக்கிறது. ஏனென்றால் இதயத்துக்கு சூரியன், இரத்தத்துக்கு சந்திரன், எலும்புக்கு செவ்வாய், நரம்புக்கு சனி, இப்படி ஒவ்வொரு அங்கங்களுக்கும் ஒரு கிரகம் உரிமை உடையதாக இருக்கிறது. இதில் நுரையீரலுக்கும் தோலுக்கும் புதன் அதிபதி. சரி, இவன் 6ஆம் இடத்தில் இருந்தால், 8ஆம் இடத்தில் இருந்தால், 12ஆம் இடத்தில் இருந்தால் தோல் வியாதி என்று சொல்லலாமா? கூடாது. அதற்கும் இதற்கும் சம்பந்தமே இல்லை. பின் எப்படித்தான் கண்டுகொள்வது? அதற்கு ஜோதிட சாஸ்திரம், குறிப்பாக இன்றைய ஜோதிட சாஸ்திரம் வலுவான உறுதியான ஒரு சூத்திரத்தை கொடுக்கிறது. அது என்ன? புதனும் கேதுவும் கெட்ட பாகைகளில் இருந்தால், இந்த கெட்ட பாகை என்று எப்படி சொல்வது? இந்த இரண்டுக்கும் இடைப்பட்ட இடைவெளி எத்தனை பாகை என்று பார்க்க வேண்டும். புதன் ஒரு பாகையில் இருக்கிறான், அஸ்வினி 1 வைத்துக் கொள்ளுங்கள். 45வது பாகை கெட்ட பாகை, 90வது பாகை கெட்ட பாகை, 150வது பாகை கெட்ட பாகை, 180வது பாகை கெட்ட பாகை. அந்த இடைவெளி இப்படி இருந்தால் கெட்டுவிட்டன இரண்டு கிரகங்களும், தோல் வியாதி வரும். குறிப்பாக புதனுக்கு 90வது பாகையில் கேது இருந்தால் நிச்சயமாய் தோல் வியாதி அன்னாருக்கு வரும். அது இன்றைய புது கண்டுபிடிப்பு. ஆனால் 100க்கு 80% சரியாக இருக்கிறது அனுபவபூர்வமாக பார்க்கும்போது.
நல்ல பாகை கெட்ட பாகை என்பது மேல்நாட்டிலிருந்து வந்ததென்று பலர் சொல்லுவார்கள். அப்படி அல்ல, ஏற்கனவே நம்மிடம் இருந்ததுதான். தினப்பொருத்தம் பார்க்கிறோம். திருமணத்திற்கு 12ஆம் நட்சத்திரத்தில் முதல் பாதம், 14ஆம் நட்சத்திரத்தில் 4ஆம் பாதம், 16ஆம் நட்சத்திரத்தில் 3ஆம் பாதம் கொடிது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. எவ்வளவோ ஆயிரம் வருடங்களுக்கு முன்பு. அதுதான் இந்த பாகை கணக்கு, டிகிரி கணக்கு. எனவே புதனும் கேதுவும் பாகை முறையில் கெட்டு இருந்தால் அது எந்த வீடோ எப்படிப்பட்ட வீடோ அதெல்லாம் கணக்கில்லை. பாகை கெட்டிருந்தால் அன்னாருக்கு தோல் வியாதி வருவதற்கு வாய்ப்புகள் மிக மிக அதிகம். இதை நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள். இனி 12 ராசிகளுக்கு உண்டான பலன்களை பார்ப்போம். மேச ராசி அன்பர்களே, உயிரை கொடுத்து செய்தேன், உயிரை கொடுத்து செய்கிறான் என்றெல்லாம் வர்ணிப்பார்களே, அதுபோல் இன்று நீங்கள் முழு மூச்சாக உயிரை குடித்தார் போல் ஒரு பணியினை கையில் எடுத்து ஒரு நல்ல காரியத்தை நடத்தி வைக்கின்றீர்கள். ஒரு மங்கள காரியத்தை இன்றைய தினம் நீங்கள் செய்து முடிப்பீர்கள் நல்லபடியாக. ரிஷபராசி அன்பர்களே, தீமையும் நன்மையும் கலந்த நாள். முதற்பாதி நஷ்டம், மறுபாதி லாபம். இந்த கணக்கு இன்று உங்களுக்கு நடக்கும். மிதுன ராசி அன்பர்களே, ஜனரஞ்சகமாக பழகி எல்லோருக்கும் நல்லவனாக நடந்து கொண்டு எல்லோருக்கும் நல்லதை செய்து புகழ் பெறும் நாள் இந்த நாள். கடகராசி அன்பர்களே, தனிப்பட்ட உங்கள் திறமையை காட்டி இரண்டு நன்மைகளை பெறுவீர்கள். ஒன்று, வந்துவிட்ட துன்பத்தை அகற்றுவது. மற்றொன்று, வரவேண்டிய இன்பத்தை விரைவாக வரவழைத்துக் கொள்வது. இந்த இரண்டு நன்மைகள் இன்று நடக்கும்.
சிம்ம ராசி அன்பர்களே, இன்றைய தினம் ஆத்திரப்படாமல் அவசரப்படாமல் நிதானமாக யோசித்து ஒரு நல்வழி கண்டு அது சரியான வழிதான் என்று நிச்சயித்து அதன் பிறகு அதன்படி நடந்து நன்மையை காணும் நாள், நல்ல நாள். கன்னிராசி அன்பர்களே, இன்றைய உங்கள் பேச்சு சாதாரண பேச்சு அல்ல. பெரியவர்களையும் புத்திசாலிகளையும் மயக்கும் பேச்சாக இருக்கிறது. இன்றைய தினம் பேச்சால் வெல்வீர்கள். துலாம் ராசி அன்பர்களே, இன்றைய உங்கள் கணிப்பு சற்று தவறான கணிப்பாக தெரிகிறது. ஏனென்றால் அந்த கணிப்பின்படி நடந்து வீண் அலைச்சலும் வீண் நஷ்டமும் ஏற்படுவதாக காட்டுகிறது. எனவே எச்சரிக்கை தேவை. விருச்சக ராசி அன்பர்களே, நாளைய தினத்தை கணக்கில் வைத்து அது நமக்கு நல்லது செய்ய வேண்டுமே என்ற ஆதங்கத்தில் வழக்கமாக செயல்படும் ஒரு சில திட்டங்களை மாற்றி அமைக்கும் நாளாக காட்டுகிறது. இவையெல்லாம் வெற்றிக்காக இது நடக்கும், வெற்றியும் கிடைக்கும். தனுசு ராசி அன்பர்களே, உச்சக்கட்ட உங்கள் திறமையை காட்டுகின்றீர்கள். அதற்குண்டான பலன் நீங்கள் எதிர்பார்த்ததை விட நன்மைகள் கிடைக்கும். மகர ராசி அன்பர்களே, எந்த வேலையை செய்வதாக இருந்தாலும் ஒரு சில யோசனைகளை கேட்டு மதிமயங்கி செய்ய வேண்டியதை சரிவர செய்ய முடியாமல் போகும் என்று காட்டுகிறது. எனவே கவனம் தேவை. கும்பராசி அன்பர்களே, நீங்கள் பெரிதும் மதிக்கும் ஒரு விஷயத்திற்காக, அதாவது லட்சியத்திற்காக இன்றைய தினம் உங்களை நீங்கள் ஒப்படைக்கும் நாளாக காட்டுகிறது. முழு மூச்சாக அந்த காரியத்தில் இறங்குவீர்கள்.
மீனராசி அன்பர்களே, இன்று நீங்கள் கையாள இருக்கும் ஒரு புது அணுகுமுறை இதுவரை நீங்கள் காணாத வெற்றியை பெற்றுத் தரும். நல்ல நாள் இந்த நாள். அன்பர்களே, இதுவரை 12 ராசிகளுக்கு உண்டான பலன்களை பார்த்தோம். நாளைய தினம் முக்கிய செய்தியோடு சந்திக்கிறேன். வணக்கம்.
Best Arts College in Chennai City, Chennai College of Arts and Science, OMR Karapakkam, Chennai. For more details, www.chennaiartscollege.com.